ரிட்டையர்மெண்ட் தாசில்தார் ஐயா அவர்கள், வடிவேல் அவர் ஐயா அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறோம் எங்களுடைய வாருங்கள் வளர்வோம் சார்பாக.
கரூர் மாநகரிலே வாருங்கள் வளர்வோம் ஜோதிடத்தில் பதிமூணாவது கருத்தரங்க கூட்டம் காலையிலிருந்து இன்று வரையிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்படி கூட்டத்திற்கு இதுவரையிலும் பல்வேறு ஜோதிட கருத்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கின்ற குருமார்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு ஜோதிடத்தின் ஒளிவிளக்காக இருந்து என்னை ஜோதிடத்திலிருந்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் தோழர் ஜெயக்குமார் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாழுங்கள் வளர்வோம் ஆய்வுக் கூட்டம் மாதந்தோறும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் தோழர் ஆணிலை பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த ஜோதிட கருத்தரங்கத்திலே காவேரி ஜோதிட சங்கம் நிறுவனரும் நிறுவனரான விஜயன் மற்றும் ராக்போர்ட் விஜயன் ஐயா, ராக்போர்ட் ராஜா அவர்களையும் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொள்ள காவேரி ஜோதிட நிறுவனத்தினுடைய மூத்த நிர்வாகி மற்றும் எனது தோழர் ஆறுமுக ஐயா அவர்களையும் இந்த தருணத்திலே அவருக்கு வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஜோதிடத்திலே பல்வேறு பிரிவுகள் இருந்தாலும் கூட, எவ்வளவோ ஜோதிடம் இருந்தாலும் நாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அது படிப்பதில் மட்டுமல்ல, ஜோதிடத்தில் மட்டும்தான். ஜோதிடத்தில் கரை காண முடியாது யாரும். அதனால் பல்வேறு பிரிவுகள் இருக்குது. நான் ஒவ்வொரு பிரிவு பற்றும் ஒவ்வொரு கருத்தரங்க கூட்டத்தில் தெளிவாக பேசி வருகிறேன். இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட பிரிவு கர்மாவை பற்றி பேச இருக்கிறேன். அதற்கு முன்னாடி எனக்கு இந்த பூ உலகிலே என்னை அறிமுகப்படுத்திய எனது தாய் தந்தையரையும் எனது குலதெய்வத்தையும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களையும் வணங்கி பதிவுக்கு செல்கிறேன். இப்போ ஜோதிடத்தில் எத்தனையோ விதிகள் இருக்குது, பல்வேறு பிரிவுகள் இருக்குது. இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட பிரிவு கர்மாவை பற்றியது. கர்மா அப்படின்னா என்ன? இந்த மானிட பிறப்பே கர்மாவை அனுபவிக்கிறது தான் பிறந்திருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். மானிட பிறப்பு முன்னோர்களில் செய்த தீய செயல்கள், பாவச் செயல்கள் கணக்கின் அடிப்படையில் இந்த பூமியில் நாம் அவதரித்து அந்த கர்மாவின் அடிப்படையிலே நாம் இந்த அந்த வாழ்க்கை நடைமுறை அவர்களின் முன்னோர்களின் பாவச் செயல்கள் கணக்கின்படி நாம் இந்த ஜென்மத்தில் அனுபவித்து வருகிறோம். அதுதான் கர்மா. இந்த கர்மா ஒருத்தருக்கு ஜாதகத்தில் இருந்தால் என்ன செய்யும், எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னா, படிப்பு நல்லா வராது. படிப்பு வந்ததுன்னா படிப்புக்கேற்ற ஊதிய உழைப்பு கிடைக்காது, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காது. அப்படியே வேலை கிடைத்தாலும் படிப்புக்கு அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது. வியாதி வரும். ஒவ்வொரு வியாதி, ஒரு வியாதி போனால் இன்னொரு வியாதி. விரைய செலவுகள் அதிகம் வரும். சுப விரயம் வீட்டில் நடக்காது. சுப காரியமும் வீட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி கடன் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனையினுடைய தாக்கத்தை அனுபவிக்க வேண்டும். கர்மா ஒருவத்திற்கு ஆரம்பித்தால் பல்வேறு தொல்லைகளும் சங்கடங்களும் உருவாகும். இந்த கர்மாவை பற்றி நாம் பேசும்போது கர்மா எத்தனை வகைப்படும்? கர்மா வந்து மூன்று வகைப்படும். ஒன்று சஞ்சித கர்மா, இன்னொன்று பிராப்த கர்மா, மூன்றாவது ஆகாமிய கர்மா. இந்த சஞ்சித கர்மா என்ன அப்படின்னா முன்னோர்கள் செய்த பாவ வினைகளின் தொகுப்பு. அது முன்னோர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே அந்த கர்மாவை கழித்த பிறகு மீண்டும் அந்த கர்மா அடுத்த பிறவியிலே அவருடைய வாரிசுகளுக்கு வந்தடையும். அவர்கள் முன்னோர் செய்த பாவ கருத்து பாவ காரியங்கள் தான் அந்த சஞ்சித கர்மா ஆகும். அந்த சஞ்சித கர்மா இந்த நடப்பு பிறவியிலே முன்னோர்களுக்கு அடுத்தபடியாக வந்த அவர்கள் புதல்வர்களும் அவர்கள் பேரங்களும் பேத்திகளும் அந்த சஞ்சித கர்மாவை அனுபவிக்க வேண்டும். அந்த வகையில் அந்த கர்மாவை அனுபவிக்கின்ற பொழுது அந்த கர்மா எப்படி குறைக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னோம்னா, அந்த சஞ்சித கர்மா ஏற்கனவே முன்னோர்கள் கழித்த கழித்த மீதி தான் இப்போ நாம் அந்த சஞ்சித கர்மாவை நாம் நீக்கணும். அப்படிங்கிற அளவில் அந்த சஞ்சித கர்மா என்றைக்கு ஒருவரது திருமண காலத்திலே என்னைக்கு அக்னி வலம் வருகிறாரோ, தாலி கட்டி முடிஞ்சு அக்னி வலம் வர்றாங்கல்ல, அந்த சமயம் அந்த கர்மா குறையும். சஞ்சித கர்மா அக்னியை வலம் வரும்போது குறையும். அக்னியை ஒருவருக்கு வலம் வந்துவிட்டாலே சஞ்சித கர்மா குறைந்து விடுகிறது. ஏன்னா அந்த சஞ்சித கர்மா அதிகமாக இருந்தால் ஒருவருக்கு திருமணமே நடப்பதில்லை. திருமணம் தள்ளி தள்ளி போவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சஞ்சித கர்மா அதிகமான கர்மாவாக நமக்கு இருக்கிறதுன்னு அர்த்தம். அவங்க முன்னோர்கள் அந்த கர்மாவை அதிகமாக கழிக்கவில்லை அவர்கள் வாழ்ந்த காலத்தில்.
அதிகமான தொகுப்பு சஞ்சித கர்மா அதிகமாக இருந்தால் ஒரு சிலருக்கு முப்பது வயதிலே கூட திருமணம் நடந்து அந்த கர்மா முடிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு நாற்பது வயது, நாற்பத்தஞ்சு வயது, ஐம்பத்தி நாலு வயதில் கூட அந்த கர்மா வந்து முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த கர்மாவின் தொகுப்பு அதிகமாக இருக்கின்ற நிலையிலே திருமணம் ஆகாத பட்சத்திலே அந்த சஞ்சித அந்த சஞ்சித கர்மாவின் தொகுப்பு தொடர்ந்து அவர்கள் குழந்தைகளை தாக்கும் என்பதுதான் அந்த கருத்து. ஆக அந்த வகையிலே சஞ்சித கர்மா என்றைக்கு ஒருவன் திருமண சடங்கிலே அக்னியை வலம் வருகின்றானோ அந்த வலம் வந்த சமயத்திலே அந்த சஞ்சித கர்மா நீக்கப்படுகிறது அப்படிங்கிறது சஞ்சித கர்மாவின் விஷயம். அடுத்தபடியாக பிராப்த கர்மா. இந்த பிராப்த கர்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நாம முற்பியில செய்த காரியங்கள், நாம முற்பியில செய்த தீய காரியங்கள், பாவ கணக்கில் நம்ம கணக்கில் ஏறிக்கிட்டு போன கர்மா, அந்த கர்மா நாம் வாழ்ந்த காலத்தில் கழிக்கப்பட்டதுன்னு போக மீதியை இந்த ஜென்மத்தில் யார் கழிக்க வர்றான்னா நாம் கழிக்க வேண்டியிருக்கும். இந்த ஜென்மத்தில் முற்பிறவில நாம் என்ன செய்கிறோமோ அந்த ஜென்மத்தில் கழித்த கர்மா போக அந்த பிராப்த கர்மா மீதி இப்போ நாம் இந்த பிறவில கழிக்க வேண்டிய கட்டாயம். அந்த பிராப்த கர்மா நாம் கழிக்கின்ற காலத்திலே எக்காரணத்தை கொண்டு மறுபடியும் அந்த சஞ்சித கர்மா உள்ள வரக்கூடாது. வாழ்ந்த காலத்திலே அந்த பிராப்த கர்மாவை குறைக்க வேண்டுமே தவிர நம்மளுடைய கர்மாவின் கணக்கை மறுபடியும் ஏற்றக்கூடாது. பாவ கணக்கு ஏற ஏற அந்த சஞ்சிதா சஞ்சித கர்மாவின் தொகுப்பு மறுபடியும் ஆரம்பிக்கும். மறுபடியும் ஆரம்பித்து பிராப்த கர்மாவோட தொகுப்பு ஏறிக்கும். இந்த ஏறுற பலன் யாருக்கு தரும்னா நமக்கு அடுத்த ஒருத்த வாரிசு, அவனுக்கு ஒரு அடுத்த வாரிசு வாரிசு. அந்த சஞ்சித கர்மா பிராப்த கர்மா தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஆக இந்த பிராப்த கர்மா சஞ்சித கர்மா என்னைக்கு முடிஞ்சதோ அதுக்கு அடுத்தபடியாக நாம் வாழ்கின்ற போது இந்த பிராப்த கர்மாவை குறைக்க வேண்டுமே தவிர பாவ கணக்கிலே நாம் கர்மாவை ஏற்றி கொள்ளக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் ஒரு ஒரு சிலருக்கு வஞ்சனை செய்யக்கூடாது. மனதளவிலே எவருக்கும் தீங்கு நடத்தக்கூடாது. பிறர் பொருள்களை அபகரிக்கக்கூடாது. எந்த விதத்திலும் ஒருவருக்கு துன்பம் தரும் செயல்களை செய்யக்கூடாது. அது செயலாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, எந்த அளவிலும் ஒருவர் மனம் புண்படக்கூடாத அளவிலே நாம் அந்த வாழ்க்கை முறையை இந்த காலகட்டத்திலே நிகழ்காலத்திலே நாம் வாழ வேண்டும். அந்த கா அந்த அமைப்பிலே இந்த பிராப்த கர்மாவை நாம் குறைக்க வேண்டும். இந்த காலத்திலே நம்மளது புண்ணிய கணக்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும். புண்ணிய கணக்கு ஏற ஏற இந்த பிராப்த கர்மா குறைந்துவிடும்.
இந்த புண்ணிய கணக்கு ஏறும்பொழுது இந்த பிராப்த கர்மா குறைஞ்சி சஞ்சித கர்மாவும் நிறைவடைஞ்சிடும். ஆம நாகம ஒரு சில கருத்துக்களையோ ஒரு சில தீய செயல்களையோ ஒரு சிலர் நம்ம மனசார ஒருவருக்கு செய்யாமல் நம்ம பாவகாரியங்கள் நம்ம கணக்கு செய்யப்பட்டு அது கணக்காக வந்தால் பின்னாடி அந்த கணக்கு அவர்கள் பிள்ளைகளுக்கு போய் சேரும். இது பிராப்த கர்மா. ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது இப்போ நாம் வாழ்ந்த காலத்தில் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது. இந்த பிராப்த கர்மாவோட இந்த ஆகாமிய கர்மா எக்காரணத்தை கொண்டு அதிகப்படுத்தக்கூடாது. இந்த ஆகாமிய கர்மாங்கிறது நாமளுடைய வாழ்க்கை நடைமுறை. இப்போ நாம் என்ன கர்மா செஞ்சிட்டு இருக்கிறோம், இப்போ நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. அந்த அளவில் அந்த பிராப்த கர்மா என்னைக்கு நம்ம க்ளோஸ் பண்ணுறோமோ மறுபடியும் ஒரு கர்மாவை கூட்டக்கூடாது. அதுதான் அந்த ஆகாயம கர்மாங்கிறது. ஆகாமி ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் நாம் ஒரு பிரச்சனையை இப்போ நம்ம வாழ்கிற காலத்தில் கொண்டு போகக்கூடாது. இந்த வாழ்கிற காலத்தில் கொண்டு போகாமல் இருந்தோம் அப்படின்னோம்னா நம்முடைய புதர்கள் நல்லா இருப்பாங்க, நம்மளுக்கு அவங்களுடைய பேரன் பேத்திகள் நல்லா இருப்பாங்க, நம்ம மக்களுக்கு பிறந்த மக்கள் நல்லா இருப்பாங்க. ஆக எக்காரணத்தை கொண்டும் ஒரு கர்மாவை நாம் ஏற்றிக்க கூடாது, நம்ம மனசார ஏற்றிக்கூடாது. எந்த விதத்திலையும் செயலில் கூட இல்லாமல் ஒரு சொல்கிற சொல்லில் கூட மற்றவங்க சகல கூடாது. அந்த விதத்தில் நாம் சரியாமல் ஒரு காரியம் செஞ்சுட்டா கூட அதுக்கு நாம் வருத்தம் தெரிவிச்சுக்கணும் அவங்கக்கிட்ட. எக்காரணத்தை கொண்டு வருத்தம் தெரியாமல் நீயான நானான்னு போட்டி போட்டால் அது நமக்கு கணக்கில் பாவகர்மாவில் கூட்டிக்கிட்டே போகும். ஆக நாம் எக்காரணத்தை கொண்டும் சஞ்சித கர்மாவை வெல்லணும், பிராப்த கர்மாவை வெல்லணும். நம்ம ஆகாமி ஆகாமிய கர்மாவைங்கிற நடப்பு கர்மாவில் எக்காரணத்தை கொண்டு நம்ம பாதிக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டு கர்மா இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம பிற்கால சந்ததியர் நல்லா இருப்பாங்க. நாம் எந்த கர்மா எந்த செயலில் நாம் கர்மா செய்கிறோமோ அந்த செயலுக்குரிய தண்டனையை அடுத்த பிரிவில் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். ஒரு புத்திர தோஷத்தில் ஒருத்தர் கர்மா செஞ்சா அப்படின்னாங்கன்னா அடுத்த பிரிவில் நமக்கு புத்திர தோஷம் வந்துடும். கர்மா அப்படிங்கிறது வினை விதைப்பவன் விதை இருப்பான், விதை விதைப்பவன் விதை இருப்பான். இதுதான் கர்மாவுடைய சூட்சமம். இந்த கர்மானுடைய செயல்பாட்டுக்கு மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்கு. மகாபாரதத்தில் பாண்டுவும் திருதராஷ்டிரனும் அண்ணன் தம்பிங்க. பாண்டுவுக்கு இரண்டு மனைவிகள், குந்தி தேவி, மாதிரி தேவி. குந்திரி குந்தவை குந்தி குந்திக்கும் பாண்டுக்கும் பிறந்தவர்கள் தர்மன், பீமன், சகா அர்ஜுனன். பாண்டுவுக்கும் மாதிரிக்கும் பிறந்தவர்கள் நகுலன், சகாதேவன். இது பாஞ்சவர்கள்.
திருதராஷ்டிரன் என்பவர் கௌரவர், கௌரவர்களுடைய தலைவர். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். திரு திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் பிறந்தவர்கள் நூறு சகோதரர்கள், நூறு புத்திரர்கள், ஒரு புதல்வி துச்சாதலா என்கிற புதல்வி. இந்த மகாபாரதம் அப்படிங்கிறது மண்ணாசையால் பிறந்த போர், ராமாயணங்கிறது பெண்ணாசையால் வந்த போர். இது ரெண்டு இதிகாசம். எந்த ஒரு மனிதனுக்கும் ராமாயணமும் மகாபாரதமும் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதனுக்கு பெண்ணாசை இருக்கக்கூடாது, மண்ணாசை இருக்கக்கூடாது. என்னைக்கு ஒருத்தருக்கு மண்ணாசையும் பொன்னாசையும் வந்துச்சு அப்படின்னா அவனுடைய வாழ்க்கை ஜீரோ தான். அவன் அதில் வந்து உணர்ந்து உணர்ந்து கர்மாவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பான். இதில் என்னன்னா ஒரு பக்க தூண்டுதோல் வந்துடுறாங்க. ராமாயணத்தில் கைகைக்கு கூனி மாதிரி இங்கே வந்து துரியோதனனுக்கு சகுனி தாய் மாமன். அவன் பாண்டவர்கள் மட்டும் எப்படி அந்த பூமியை வச்சு ஆளலாம், நாம பங்காளி தானே, ஏன் நமக்கு அந்த பூமி வேணுமில்ல, நீங்கள் ஏன் அதை விட்டுட்டு இருக்கீங்க, தூண்டுதல். அதனால என்னாச்சு, மகா மகாபாரத போர் நடந்துச்சு. மகாபாரத போரில் கிருஷ்ணன் தலைமை தாங்கி அந்த போரை நடத்துகின்ற காலத்திலே போரிலே மகாதா மகாபாரத போரிலே பஞ்சபாண்டவர்கள் வென்று கௌரவர்கள் அனைவரும் அழிகிறார்கள். அதால நம்ம படிச்சிருக்கிறோம், துரியோதனன் உட்பட நூறு சகோதரர்களும் அழிந்தார்கள். ஃபுல்லாகவே எல்லாமே அழிஞ்சு வச்சாங்க. பஞ்சபாண்டவர்கள் மட்டும் அந்த போரை செஞ்சாங்க. கிருஷ்ணர் பஞ்சபாண்டவர் பக்கம் நின்னாரு. அந்த மகாபாரத போர் அங்கே வெற்றி பெற்றது. இந்த மகாபாரத போர் முடிஞ்சு திருதராஷ்டிரன் அரியணையில் உட்காந்து சோகமாக உட்காந்துருக்கார். புத்திர தோஷத்தில் நூறு புத்திரர்களையும் நாம் இழந்துட்டோம் அப்படின்னு சோகமாக உட்காந்துருக்கும் போது கிருஷ்ணர் அங்கே வரார். கிருஷ்ணரை பார்த்த திருதராஷ்டிரன் என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ணா, நான் அமைச்சரவையில் நல்லபடியாக தானே நான் நிர்வாகம் பண்ணேன், யாருக்கும் எந்த விதமான கெடுதலும் நான் செய்யலையே, நான் வஞ்சனை அறிய மற்றவங்களுக்கு எந்த துரோகம் செய்யலையே, நான் ஏன் நூறு புதல்வர்களை இழந்தேன், இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த கிருஷ்ணர் சொல்றாரே, நான் ஒரு கதை சொல்கிறேன், இந்த கதையை முடிவில் அதனுடைய காரணம் உனக்கே தெரியும் அப்படிங்கிறார். சரி, என்ன கதை அப்படின்னா, ஒரு மன்னன் நல்லா அரசாட்சி ஆளுகிறான், நீதி நேர்மை தவறாமல் ஆளுகிறான். அந்த அரசவையிலே ஒரு அந்தணர் வடிவத்தில் ஒரு வறியவர் வருகிறார். அந்த வறியவர் அரண்மனையில் ஏதாவது வேலை இருக்குமா என்று அந்த மன்னரிடம் கேட்கிறார், கோருகிறார். அந்த மன்னர் கேட்கிறார், உனக்கு என்ன வேலை தெரியும் என்று. எனக்கு சமையல் நன்றாக வரும். ஏன்னா அந்த மன்னர் சமையல் பாத்திர சாப்பாட்டில் ருசியாக சாப்பிடக்கூடிய மன்னர். அவர் சமையல் நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் என்னன்றாரு, இவரை சமையல்காரனாக போட்டுறார். சரிட்டு இவர் தினமும் மன்னருக்கு நல்ல நல்ல உணவாக சமைச்சு சமைச்சு கொடுக்குறாரு. அந்த சுமை சமைத்த உணவின் சுவையால் அந்த சமையல்காரனுக்கு பரிசும் பாராட்டும் பொற்காசுகளும் கொடுக்குறார். இது இந்த சமையல்காரனுக்கு என்னடா நம்ம சாப் சாப்பாடு சாப்பாடு நல்லா மன்னருக்கு பிடிச்சி போச்சாட்டிருக்கு, தினமும் நம்ம சா சாப்பாடை புகழ்றாரு, அதனால் நமக்கு பரிசு பொருள் அதிகமாக கொடுக்குறாரு, அதனால் இன்னும் மன்னருக்கு ருசி அதிகமாக கொடுக்கணும், நல்லபடியாக கொடுக்கணும்னு என்ன பண்ணார், அந்த அரண்மனை குளத்தில் இருக்கின்ற ஒரு அன்னப்பறவையினுடைய குஞ்சியை ஒன்று எடுத்து அதை சமைத்து அவருக்கு அந்த புலால் உணவை மன்னரிடம் ச பரிமாறுகிறான். சாப்பிடுகிறார். ருசி மேன்மேலும் அதிகரிக்கிறது. நீ செய்கின்ற உணவிலே ருசி மேலும் கூடுகிறது, அதனால் உனக்கு இந்தா பரிசு தொகை என்று அதிகப்படியான பரிசையும் பட்டயத்தையும் வழங்குகிறார். நீ என்ன பண்ணணும்னா இதே மாதிரி சாப்பாடு இதே மாதிரி சாப்பாடு தினமும் சாப்ப சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார். தினம் இவன் என்ன பண்ணான், தினம் ஒரு அன்னை குடிச்ச பிடிச்சி அதை சமைச்சு மன்னருக்கு சாப்பாடு போட்டான். இப்படி நூறு நாள் சாப்பிட்டான். சரி, சாப்பாட்டு நூறு நாளுக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே வசிஷ்டர் அப்படிதான் அரண்மனையில் ஒரு வறியவர் வந்து இப்படி வேலை கேட்கும்போது அவனும் சமையல் வேலை கொடுத்து அவருக்கு அந்த புலால் உணவை சமைச்சதுனால அவரை அந்த புலால் அந்த சமையல்காரனை வேலையை விட்டு நிறுத்திட்டார். ஆனால் இந்த மன்னன் அந்த வேலையை எந்த விதத்தில் செய்யாமல் இவர் தொடர்ந்து அந்த புலால் உணவை உண்ணுகிறானே, இது யாருடைய தவறு? மன்னருடைய தவறா அல்லது சமையல்காரனுடைய தவறா என்று கிருஷ்ணன் கேட்கிறார். அதுக்கு திருதராஷ்டிரன் சொல்கிறான், சமைத்த உணவு சைவ உணவா அல்லது புலால் உணவா என்று தெரியாமல் ஒரு மன்னன் உண்கிறான் என்றால் அது மன்னனுடைய தவறு. எக்காரணத்து கொண்டும் ஒரு மன்னனுக்கு சைவ உணவினுடைய ருசியும் புலால் உணவுடைய ருசியோ வேறுபாடு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். அப்படி என்றால் அவர் சிறந்த மன்னராட்சி செய்திருக்க முடியாது என்ற கருத்தினாலே அந்த மன்னனுடைய செய்தது பெருங்குற்றம் என்று சொல்கிறார். அப்படி இருக்க நீ சொன்னதுக்கு சரியான ஒரு நீ சரியான சொன்ன பதில் சரியாக இருக்கிறது. ஆக இந்த கிருஷ்ணன் என்ன பண்ணுகிறார்? யார் அந்த மன்னன் என்று திருதராஷ்டிரன் கேட்க, வேறு யாரும் இல்லை, அது நீயே தான். போன பிறவியில நீ அந்த அன்ன குஞ்சுகள் நூறு அன்ன குஞ்சுகளை நீ புலால் சமைத்து புலால் ஒன்று சாப்பிட்டு இருக்கிறாய். அந்த அஞ்சா குறிகள் அந்த அன்ன பறவை என்ன செஞ்சிருக்கும்? நூறு அன்ன குஞ்சுகளை இழந்து எவ்வளவு வாடி இருக்கும், அது புத்தர் தோஷால் எவ்வளவு கெடுதல் செஞ்சிருக்கும், எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம், எவ்வளவு கஷ்டத்தை வாழ்ந்து அனுபவிச்சிருக்கோம். அந்த அனுபவித்த வேதனையை எனக்கு இந்த சாப்பிட்டவங்க யாராக இருந்தாலும் அனுபவிக்கணும்னு சொல்லி அந்த அன்னப்பறவை வேண்டுதலுக்கு இணங்க தான் இந்த மகாபாரத போரில் நீ இந்த நூறு புத்திரர்களை இழந்து நீ இந்த மாதிரி இருக்கின்றாய். நீ சரியான முறையிலே ஆட்சி செய்யவில்லை, புலால் உனக்கும் சைவ உனக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியவில்லை, அதனால் இந்த கதியை ஆகியிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆக அப்போ அவன் திருந்துகிறான். எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கர்மாவை தொடரக்கூடாது, ஒருத்தருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது, யார் ஒருத்தருக்கும் ஒரு பாவத்தை செய்யக்கூடாது என்று அந்த திருதராஷ்டிரன் நினைக்கிறான். எப்பொழுது நினைக்கிறான் என்றால் மகா போரிலே புதல்வர்களை இழந்த சோகத்திலே. ஆனால் அந்த அமைப்புக்கு போகாமல் நாம் மகாபாரதத்தில் போராட்டத்தில் நடைபெறுவதை விட நாம் இந்த வாழும் வாழ்க்கையிலே நாம் கர்மாவை அதிகமாக ஏற்றாமல் எக்காரணத்தை கொண்டும் புண்ணியத்தை நாம் சேர்ப்போம், புதல்வர்களை காப்போம் என்று சொல்லி எனக்கு வாய்ப்புக்கு நன்றி அளித்த வாருங்கள் வளர்வோம் ஜோதிட சங்கத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஒரு நல்ல பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரையிலும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஜோதிடர் ஆர் வடிவேலு, அன்னை R Vadivelu, diploma in astro, Mohanur வட்டாட்சியர் ஓய்வு, மோகனூர் மற்றும் பாரம்பரிய ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஆசிரியர், விநாயகா ஜோதிட நிலையம், மோகனூர். என்னுடைய தொலைபேசி எண் தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி நாற்பத்தி ஏழு எழுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. மற்றொரு வாட்ஸ்அப் எண் இர தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி இருபத்தெட்டு இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தாறு. நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நம்முடைய தலைவர் ஆர் வடிவேல் ஐயா தாசில்தார் அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார்.